தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தின் குழு இரண்டாவது நாளாக இன்று ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. தேர்தல் ஆணைய துணை தேர்தல் ஆணையர் அஜய் பது, முதன்மைச் செயலர் மல்லே மாலிக் ஆகியோர் இந்த ஆலோசனையை நடத்தி வருகிறார்கள். இதில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இன்றைய ஆலோசனையில் மக்களவை தேர்தல் குறித்து பல்வேறு துறை உயர் அதிகாரிகளுடன் அதிகாரிகள் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இன்றைய ஆலோசனையை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக தேர்தல் அதிகாரிகள் நேற்று சென்னை வந்தனர். நேற்று முதல் நாள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. காவல்துறை, வருமான வரித்துறை உள்பட பல்துறை அதிகாரிகளுடன் நேற்று ஆலோசனை நடைபெற்ற நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகளோடு ஆலோசனை என்பது நடைபெறுகிறது. மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை அதிகாரிகளுடன் இன்று தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஆலோசனையை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து இந்த ஆலோசனையில் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்களை சொல்லலாம்.
தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகள் நேற்று முதல் தமிழகத்தில் தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை தேர்தல் ஆணையர் அஜய் பாது தலைமையிலான குழுவினர் நேற்று காலை சென்னை வந்து நேற்று காலையில் தமிழ்நாட்டின் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் ஆலோசனை நடத்தினார். நேற்று மாலை தமிழகத்தில் உள்ள பல்வேறு அமைப்புகளுடன் ஆலோசனை நடத்தினார். அதாவது என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சி என்று அழைக்கப்படும் அந்த அமைப்போடு ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் இன்றைய தினம் தமிழகத்தில் உள்ள மாவட்ட ஆட்சி அழைக்கப்படும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட மாவட்டத்தின் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் ஆகியோருடன் அஜய் பாது தலைமையிலான நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் எந்த நிலையில் உள்ளது, வாக்கு எண்ணிக்கை மையங்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை மையங்கள் மற்றும் தேர்தலுக்கான ஏற்பாடுகள், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சேமித்து வைக்கும் இடங்கள் உள்ளிட்டவைகள் தொடர்பாக பல்வேறு தேர்தல் ஏற்பாடு தொடர்பாக அவர்கள் தற்போது தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். முக்கியமாக கூற வேண்டும் என்றால் பதற்றமான வாக்குச்சாவடிகள் எவை, அந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள் என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ள வேண்டும், கூடுதல் பாதுகாப்பு தேவையா, கடந்த முறை என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, இந்த முறை அதற்கு அதிகமாக எவ்வாறு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் உள்ளிட்ட தேர்தல் தொடர்பான பல்வேறு பாதுகாப்பு பணிகள் மற்றும் முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இந்த ஆலோசனை முடிந்த பிறகு இன்று மாலை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அனைவரும் டெல்லி புறப்பட உள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட பல்வேறு ஏற்பாடுகள் தொடர்பாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்து விளக்கங்களை அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் தமிழ்நாடு எந்த அளவிற்கு தேர்தலை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்கிறது உள்ளிட்டவைகள் தொடர்பாக அவர் விளக்கங்களை அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.